எல்லோருக்கும் வணக்கம். வீட்டு வைத்தியம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போவது இந்த நிகழ்ச்சியில் தலைவலி. இப்போ கடந்த சில நிகழ்ச்சிகளில் வந்து உங்களுக்கு தலைவலிக்காக வந்து மூலிகைகளாகவும் மருந்துகள் அது இதுன்னு சொன்னேன். இந்த தடவை நான் சொல்ல போகிறது வந்து நீங்கள் இன்னொரு முறை, அதாவது தலைவலிக்காக வந்து நீங்கள் ரொம்ப மெனக்கடாமல் ஒரு எண்ணெய் தயாரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த எண்ணெயை வந்து நீங்கள் நான் சாதாரணமாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுன்னு சொல்கிற மாதிரி அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு நீங்கள் இந்த எண்ணெயை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இந்த தலைவலிங்கிறது வந்து உங்களுக்கு வராது. சில பேருக்கு வந்து இந்த ஒற்றை தலைவலிங்கிறது வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இது நாட்பட்ட தலைவலின்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு பதிலாக வாரத்தில் 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். இந்த எண்ணெயை எப்படி தயாரிக்கிறங்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். சுக்கு, வசம்பு, அதிமதுரம் இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு தலா ஒரு 20 கிராம் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கணும். இந்த மூணையும் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஒரு அரை லிட்டர் நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மூணையும் அந்த நல்லெண்ணெயில் போட்டு மிதமான தீயில் நல்லா அந்த எண்ணெய் வந்து நல்ல ரத்த சிவப்பு மாதிரி வரும். அந்த சிவப்பாக வர்ற வரைக்கும் நல்லா காய்ச்சுங்க. காய்ச்சி ஆற வச்சு ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி இந்த எண்ணெயை நீங்கள் வந்து தலைவலி இருக்கிறவங்க தேய்ச்சி குளித்து பாருங்கள். நீங்கள் ஒரு 4-5 முறை இதை குளித்து பார்த்தீங்கனாலே உங்களுடைய ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். அந்த மாற்றமே உங்களுக்கு தலைவலியை உங்கள்கிட்டருந்து மாற்றி போட்டுரும். உங்களுக்கு தலைவலியே வராத ஒரு எண்ணெய் குளியல். இந்த இதை எண்ணெயை தயாரித்து நீங்களே வந்து இதனுடைய முழு பலனையும் பெறலாம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.